வணக்கம் அன்பு நண்பர்களே. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மூன்றாவது முறையா ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி போட்ட முதல் கையெழுத்து இந்த ஆட்சி மலர்ந்த பின்பு. இன்னொன்று, அமைச்சரவையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில வருத்தங்கள். இது ரெண்டையும் ஒரு நேர்கோட்டில் இணைத்து தான் இந்த காணொலியில் நம்ம பேசிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியா கூட்டணி, என்டிஏ கூட்டணி இரண்டுக்கும் இடையில கடுமையான யுத்தமா இந்த தேர்தல் களம் மாறி இருந்துச்சு. தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்கிறதுக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எம்பிக்கள் தேவை. ஆனா பாஜகவால இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எடுக்க முடியலையே ஒழிய நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஆசியோட தயவோட ஒரு கூட்டணி மந்திரி சபைக்குள்ள பாஜக முதல் முறையா கடந்த பத்தாண்டுகளுக்கு பின்பு, பத்தாண்டுகள்லயுமே அவங்க தனி மெஜாரிட்டியை நோக்கி தான் ஆட்சி கட்டில இருந்தாங்க. முதல் முறையா ஒரு தனிப்பெரும் கட்சியா பாஜக இருந்தாலும் கூட ஒரு கூட்டணி மந்திரி சபையா இது ஃபார்ம் ஆகிறதுக்கான ஒரு வடிவத்துக்கு வந்திருக்கு. மத்திய அமைச்சர்கள், மத்திய இணையமைச்சர்கள் யாரெல்லாம் அப்படிங்கிறவங்க நேற்று பதவி பிரமாணமும் செய்திருந்தாங்க, எடுத்திருந்தாங்க. இந்த நிலையில பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அலுவலகம் இன்றைக்கு முறைப்படி துறக்கப்பட்டு அவருடைய பணிகளும் ஆரம்பிச்சிட்டாரு. பிரதமர் அலுவலகத்துல முதல் கையெழுத்தும் போட்டுட்டாரு நரேந்திர மோடி. அந்த முதல் கையெழுத்து அவர் போட்ட விஷயம்தான் இப்ப ஒரு பேசு பொருளாகவும் ஆகியிருக்கு. ஒரு வகையில பார்த்தா இந்த முதல் கையெழுத்துக்கு நரேந்திர மோடிக்கு ஒரு சல்யூட் கொடுக்கலாம். ஆனாலும் ஏற்கனவே கடந்த பத்தாண்டு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கீமுக்கு மறுபடியும் முதல் கையெழுத்து போடுறதா மோடி த்ரீ பாயிண்ட் ஓவா அப்படிங்கக்கூடிய விவாதமும் முக்கியமானது. ஏற்கனவே பாஜக தன்னோட சாதனைகளா பல விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய். அதாவது ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கக்கூடிய அளவுல ஒவ்வொரு நான்கு மாதங்களுக்கும் ஒரு முறை அந்தந்த விவசாயிகளுடைய வங்கி கணக்குல நேரடியா இரண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டு வருது. இது மட்டும் பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் சேர்த்து ஒன்பதே கால் கோடி விவசாயிகளுக்கு வழங்கப்படுறதா பாஜக அரசினுடைய புள்ளிவிவரங்கள் தெரிவிக்குது. இந்த நிலையில மோடி த்ரீ பாயிண்ட் ஒன் என்று இன்றைக்கு மோடி முதன் முதல்ல மூன்றாவது முறையாக பிரதமராக இன்றைக்கு தன்னுடைய பணியை அலுவல் ரீதியா தொடங்கியிருந்தார். அந்த நேரத்துல பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய முதல் கையெழுத்தையும் கூட அந்த ஸ்கீமுக்கே தான் ஒதுக்கியிருக்கார். ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய், ஒன்பதே கால் கோடி விவசாயிகள், கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு, இரண்டாயிரம் கோடி ரூபாய் மன்னிக்கணும், இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கான ஒரு ஸ்கீம். இந்த ஸ்கீமை பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறார். அப்ப முதல் கையெழுத்தும் அதுக்குதான் போடுறார். அப்ப இது என்ன ஒரு விஷயத்தை அணுக வேண்டியிருக்குன்னா, மோடி த்ரீ பாயிண்ட் ஓல புதிய விஷயங்கள் எதுவுமே இல்லையா? ஏற்கனவே அவற்றை நடைமுறையில் இருக்க, ஏற்கனவே அவர் செய்துகிட்டு வரக்கூடிய அதே திட்டங்கள் தான் தொடரப்போகுதா அப்படிங்கக்கூடிய விவாதம் ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா முதல் கையெழுத்து அப்படிங்கும்போது அண்மையில கர்நாடகால சித்தராமையா பதவியேற்றப்ப முதல் கையெழுத்து மகளிருக்கு ஆயிரம் ரூபாய், பேருந்துகள்ல இலவச பயணம். இதே மாதிரி ஒவ்வொரு மாநில அரசும் முதல் கையெழுத்து போட்டப்ப ஏதோ ஒரு விஷயத்தை மிக முக்கியமான ஒரு விஷயத்துக்கு கையெழுத்து போட்ட காட்சிகளை நம்ம பார்த்தோம். ஆனா பிரதமர் நரேந்திர மோடி ஏற்கனவே அவர்களுடைய ஆட்சியில் வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு திட்டத்துக்கு நிதியை ஒதுக்குறதன் மூலமா, அதுக்கான நிதி பரிவர்த்தனையை தொடங்கி வைக்கிறதன் மூலமா இதுல சிறப்பா சொல்ல வர்ற செய்தி எதுவும் இல்லை. அப்ப so Modi three point O அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய திட்டங்களுடைய தொடர்ச்சியா தான் இருக்க போதா அப்படிங்கக்கூடிய விவாதம் முக்கியமானது. இன்னொன்று, அமைச்சரவையில் சிலருக்கு சில வருத்தங்கள், முரண்கள் இருக்கிறதா தொடர்ந்து ஊடகங்கள்ல வெளியாகக்கூடிய தகவல். ஒரு உதாரணத்துக்கு குறிப்பிட்டா நிர்மலா சீதாராமன் தேர்தலையே சந்திக்கல. அவர்கள் பேசுகிற பொழுது கூட தேர்தலை சந்திக்கிற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நிர்மலா சீதாராமன் நேரடியா மத்திய அமைச்சர் ஆக்கப்பட்டிருக்கார். அதே நேரத்துல கேரளத்துல பாஜக இதுவரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதிநிதித்துவம் லோக்சபால பெற்றதே கிடையாது. அங்க முதன் முதல்ல சுரேஷ் கோபி நடிகர் மிகுந்த சிரமப்பட்டு அவர் ஏற்கனவே ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த போது அவருக்கு கிடைத்த நிதிகளா இருக்கலாம், அவருடைய சினிமா கேரியரையே பலி கொடுத்து விட்டு அவர் முழுக்க முழுக்க கேரளத்துலதான் அரசியல்ல பாஜகவை முன்னுக்கு கொண்டு வரதுக்கு தீவிர களப்பணி செஞ்சுட்டு இருந்தாரு. சுரேஷ் கோபியை பொறுத்தவரை நாயர் சமூகத்தை சேர்ந்தவர். நாயர் சர்வீஸ் சொசைட்டி என்கிற அமைப்பும் அவருக்கு ஆதரவு தொடர்ந்து அவருக்கு இருந்துட்டு இருந்துச்சு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட திருச்சூர்ல அவருக்கு கணிசமா கிறிஸ்தவர்களும் ஓட்டு போட்டிருந்தாங்க. காரணம், அவர் ஒரு சினிமா நடிகர்ங்கிறத தாண்டி நல்ல மனிதர் அப்படிங்கக்கூடிய ஒரு அடையாளம். கேரளத்துல மொத்தம் இருபது நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல பதினேழு நாடாளுமன்ற தொகுதிகள்ல காங்கிரஸ் கட்சி தான் ஜெயிச்சிருந்தாங்க. ஒரு நாடாளுமன்ற தொகுதியில சிபிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஜெயிச்சிருந்தாங்க. ஒரு நாடாளுமன்ற தொகுதியில நடிகர் சுரேஷ் கோபி ஜெயிச்சிருந்தாரு. சோ அவர் கேரளத்துல முதன் முதல்ல பிரதிநிதித்துவம் கிடைச்சனால அவருக்கு நேரடியாக கேபினெட் அமைச்சர் கொடுக்கணும், அதாவது மத்திய அமைச்சர் கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு நிலவுச்சு. ஆனா அவருக்கு மத்திய இணையமைச்சர் தான் கொடுத்திருந்தாங்க. இதை அவரே கொஞ்சம் கூட வருத்தப்பட்டு சில நண்பர்கள்ட்ட பகிர்ந்திருக்கிற தகவல் தான் ஊடகங்கள்ல கசிய ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாம இல்ல இல்ல நான் மத்திய இணையமைச்சரா பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அமைச்சரவையில் இருக்கிறதே பெருமை அப்படின்னு இன்னைக்கு அவரே தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல இன்று மாலை சில ஊடகங்கள்ல வெளியான தகவல்கள் தவறானதுன்னு அவரே ட்விட்டர் பக்கத்துல விளக்கம் கொடுத்திருக்காரு. இப்படி எல்லாம் விளக்கங்கள் போனாலும் கூட பாஜகக்குள்ளேயே இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய சில அமைச்சர்கள் கிட்ட சில மனத்தாங்கல்கள், மனக்குறைகள், சில பேருக்கு பதவி கிடைக்காதவர்கள் கிட்ட இருக்கக்கூடிய மனத்தாங்கல்கள் இருக்கு. ஏற்கனவே கூட்டணி மந்திரி சபை அப்படிங்கிறதுனால தெலுங்கு தேசம் கட்சியும் நிதிஷ்குமாரும் அவர்களும் ஏற்கனவே தன்னால முடிந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு பார்க்கப்படக்கூடிய நேரத்துல பாஜகவினுடைய அந்த த்ரீ பாயிண்ட் ஓ, மோடியினுடைய த்ரீ பாயிண்ட் ஓல புதிய கவர்ச்சிகரமான அறிவிப்புகளோ திட்டங்களோ முதல் நாளில் இல்லாததும், பாஜகவினுடைய மத்திய இணையமைச்சர் ஒருவரே ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்கிறதும் உண்மையிலேயே மோடி அரசு முன்பு எப்போதும் இல்லாத ஒரு சர்ச்சைக்குள்ள கூட்டணி மந்திரி சபையில சர்ச்சைகளுக்கு தூபம் போடுவதற்கான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. இதனிடையில பாஜகவினுடைய ஒரு முகங்களில் ஒருவரா பார்க்கப்படக்கூடிய சுப்பிரமணியம் அவரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு அப்டேட்டை அவரும் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து இந்த விஷயத்துல இந்த கூட்டணி அரசு அப்படியே நீட்டிச்சு போறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் காலமும் நேரமும் எப்படி இருக்கிறது. மோடி த்ரீ பாயிண்ட் ஓவில் மோடி புதுமைகளை செய்ய போகிறாரா, அசத்த போகிறாரா அல்லது சறுக்க போகிறாரா என்பதை காலம் தீர்மானிக்கும், அவருடைய கட்சி தீர்மானிக்கும். பார்க்கலாம், நாமும் பொறுத்திருந்து. நன்றி, வணக்கம்.